இதுதான் எங்களோட birthday vlog. Okay, எப்போவுமே அக்காவுக்கு birthday ஆச்சுன்னா கரெக்டாக ஆகஸ்ட் 15 அக்காவுக்கு birthday. ஸோ நைட் டைமில் திருவிழா டைமில் போய் கேட்கும் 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 கேட்கும். எப்போவுமே இதே டைமில் மாமா கடையில் போய் ஒரு கேக்கை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே பொறுமையாக வருவோம். கரெக்டாக 12 மணிக்கு, இன்னும் டைம் ஆகலை. ஸோ மணி ஒரு 11 சம்திங் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 11:40 I think, 11:40 11:50 இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ போய் இந்த கேக்கை வெட்டிட்டு அக்காவுக்கு ஹாப்பி birthday அட்டென்ஷன் சல்யூட் ஒன்று பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். வீட்டு வரைக்கும் கிட்ட வந்துட்டோம். இன்னும் 6 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ 6 நிமிஷத்தில் நாங்கள் உள்ளே போய் டச்சங் வந்துட்டோம். ஏ யார் அது? ஆறாராமா ஆறாராமா. நாங்களும் ஹாப்பி birthday டு you சொல்லிக்கிறோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கலாம். Happy birthday to you. எடுத்துக்கிறேன். ஆமா.
இப்படி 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 வாங்க.
ஆமா. சரி, ரெடியா? ரெடியா? டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி 12. ஓகேவா? Ready ready ready. ஏ போட்டோ எடுக்கிறேன். ஓகேவா? குழந்தைங்க எல்லாம் இருக்கனால நாங்க ஃபயர் எதுவும் பத்த வைக்கல. So happy birthday to you அப்படியே கொண்டாடுறோம். ஓகே. ரெடியா? ரெடியா? ரெடி? ஓகே ஓகே அப்படி. Okay done. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear mummy அக்கா அப்படின்னு சொல்லுங்கடா. அப்புறம் சித்தப்பா ஐயா, இதோ ஐயாக்கு birthday, ஐயாக்கு birthday. கை கொடு, கை கொடு, கை கொடு. ரைட் கை, ரைட் கை, ரைட் கை. Good, okay. ஏ அவ்வளோதான்டா. அங்க போற அது அள்ளி திங்குது. குட்.
ஆனா சித்தப்பா, சித்தப்பா, அப்பாக்கும் சித்தப்பாக்கும் ஒரே டைம்ல birthday, உங்களுக்கும் அக்காக்கும் ஒரே டைம்ல birthday. நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன். எடு எடு, குடு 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 குடு, பரவாயில்ல, அவன் எதிரியே போட்டு விட்டுருவான். சாப்பிடுங்க, பிள்ளை தானே கொடுக்குது. ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ அவ்வளோதான்டா, எடுத்தாச்சுடா. Happy birthday.
இங்க நாங்க நோண்டிட்டாங்க. என்ன கிணத்து எடுத்துட்டு வாங்கடா.
டேய் டேய் டேய், கேக் காலியாக போலடா. கிண்ண அக்காக்கு இண்டிபெண்டன்ஸ் டே அதுவுமா ஹாப்பி birthday. ஸோ நாங்க ஹாப்பி birthday vlog இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். எல்லாரும் happy independence day and happy birthday சொல்லிருங்க. ஓகே.